இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பார்க்கும்போது எதிர்பார்க்கல, Divya கணேஷ் கிட்ட இருந்து இப்படி ஒரு ஃபயரான ஒரு கண்டென்ட் வரும்னு எதிர்பார்க்கல. சத்தியமா நான் எதிர்பார்க்கலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்த வைல்ட் கார்ட்லேயே திவ்ய Divya கணேஷ் தான் டம்மி அப்படின்ற மாதிரி நேற்று ரிவ்யூவில் கூட சொல்லியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மட்டும் தான் ரொம்ப பொலைட்டாக பேசுற மாதிரி இருக்கு, எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு பிளேயர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது அப்படியே ஒரு நாள்ல தலைகீழ மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். மிச்சம் மூணு பேர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாயிட்டாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து கண்டென்ட் இவங்க கிட்ட இருந்து வந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் கனி இருக்காங்களே, அன்பு கேங் தலைவி, அவங்களோட கேம் வந்து காலி. இதுக்கப்புறம் கேம் எப்படி மாற போகுதுன்னா வைல்டு கார்டு வர்சஸ் பார்வதி அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா பார்வதி டேரக்டா அவங்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க மேல காண்டு பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வைல்டு கார்டு வர்சஸ் பார்வதி அப்படின்ற மாதிரி தான் கேம் இருக்க போகுது. அதுக்காக தான் இந்த செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பயங்கரமான ஒரு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்கள வந்து எதிர்க்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எடுத்து வாதத்தை வைக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Divya கணேஷ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிக்டா இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த செகண்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா மாறி மாறி எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்க. எனிவேஸ், அந்த ப்ரோமோல என்ன நடக்குது அப்படின்ற டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக சொல்றேங்க, உண்மையிலே Divya கணேஷ் வந்து இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலங்க. நான் உண்மையிலே Divya கணேஷை டம்மி பீஸ் தான் நினைச்சேன். ஆனால் எப்படின்னு யோசிச்சே பார்க்க முடியலங்க. அதாவது பிரஜன்லாம் பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்டு வந்தாப்புல, நான் கூட நினைச்சேன் ஆஹா இது இவன் போயிட்டு ஏதோ பண்ண போறாப்புல, இவரு இவர் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனால் அவர் சும்மா தாங்க இருக்காரு. ஒரு பக்கம் சாண்ட்ரா பேசுறாங்க, ஒரு பக்கம் அமித் பேசுறாங்க, ஒரு பக்கம் Divya கணேஷ் பேசுறாங்க. ஆனால் பிரஜன் மட்டும் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டார்டிங்கில் நேற்று உள்ள வரும்போது ஒரு ஆக்டிவிட்டி காமிச்சிருப்பாரு, ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைபிள் அப்படியே அமுங்கிட்டாரு. இதில் Divya கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக பேசினாங்க. ஆனால் அப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரோட கேமையும் பார்த்தீங்கன்னா சுக்கு சுக்கா உடச்சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லலாம் பார்வதியோட கேமு. பார்வதி இந்த மாதிரி கன்னிங்க ஆடுறாங்களே, இங்கேருந்து எடுத்துட்டு போய் அங்கே பேசுறது, அங்கேருந்து இங்கே எடுத்து பேசுறது, ஏதாவது ஒன்று பேசுனாங்க டேரெக்டாக போய் ஃபேஸ் டு ஃபேஸ் மூஞ்சிலே அடிக்கிறது. ஸோ காலையிலே அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், Divya கணேஷோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கேப்டனும் ஆயிட்டாங்க. இப்போ இந்த ப்ரோமோல தான் சொல்கிறாங்க, கேப்டனாக இருக்கிறதுனால ஸ்கூல் மாதிரி பார்த்தீங்கன்னா வாயில கை வச்சுட்டு உட்கார முடியாது அப்படின்ற மாதிரி வியானா சொல்லணும். உங்களை யாரும் வாயில கை வச்சுட்டு உட்கார சொல்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அடி. அதுக்கப்புறம் பார்வதி அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க தானே டீசெண்டாக பேசணும், இப்படிலாம் பேசணும்னு சொல்லுவீங்க, கத்தி பேசக்கூடாது சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ உங்ககிட்ட அப்படி தான் பேசணும், வேற எப்படி பேசுறது, உங்களுக்கு தான் இது இல்லையா டீசென்சி இல்லையா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பி பார்வதிக்கு அடி. அதுக்கடுத்து திவாகர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க ரொம்ப ஹார்ஷா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி, உங்களால் நான் தான் கேப்டன், உங்களால் கேட்க முடிஞ்சா கேளுங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு அடி. ஸோ எல்லா பக்கமும் அடிச்சுட்டு கடைசி அன்புக்கு எங்க மட்டும் விட்டாங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். அப்புறம் அன்புக்கு எங்க வராங்க, இங்க யார் யார் குரூப்பிசம் பண்றாங்கன்னு தெரியும், குரூப்பிசம் பண்றவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு அடி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சைட்லையும் அடி அடி அடின்னு அடிச்சுன்னு இருக்கிறாங்க. சூப்பருங்க. உண்மையிலே வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் இப்படி தான் இருக்கணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளுக்கு ஆப்போசிட் பண்ணுறாங்க, இவங்க நம்மளுக்கு ஆப்போசிட் ஆகிடுவாங்க, இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்துக்கிட்டா இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப நாள் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி எதையுமே யோசிக்காம, நான் வந்தது விளையாடுறதுக்கு, நீ என்ன என்ன எதிரியா நினச்சா நினச்சிக்கோ, நான் இப்படி தான் இருக்க போகிறேன், கேப்டன்சியா நான் இப்படி தான் இருக்க போகிறேன். ஆக்சுவலாக கேப்டன் இப்படி தான் இருக்கணும்.
எப்படின்னா இப்போ ஆப்போசிட்டாக நீ பேசுறியா, உனக்கு ஆர்ஷா பேசுறேன்னு தோணுதா, இருந்தா இரு, இல்லைனா போ, நான் இப்படி தான் கேப்டனாக இருக்க போகிறேன், நீ ஒத்துக்கிட்டா ஓகேன்னு சொல்லு, இல்லைனா வேணான்னு சொல்லு. விஜய் சேதுபதி வந்து கேட்பார்ல, அப்போ உன் மேலே தப்புனா நீ அடி வாங்க, என் மேலே தப்புனா நான் அடி வாங்குறேன், அவ்வளோதான், சிம்பிள். ஆக்சுவலாக கேம் இப்படி தான் பண்ணணும். பிக் பாஸ் இதை தான் எதிர்பார்த்தாரு. அதாவது போகும்போது நல்லா சொல்லி அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் வந்து நிறைய தடவை சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி கேமை உங்களுக்கு பிடிச்ச கேமை நீங்கள் ஆடுங்க, அதில் தப்பு இருந்தால் நான் பார்த்துக்கிறேன், திட்டுறேன், திட்டினா திட்டு வாங்கிக்கோங்க. ஆக்சுவலாக என்னோட மக்கள் தானே நீங்கள், நீங்கள் திட்டு வாங்கினா என்ன இப்போ தப்பு, ஸோ திட்டு வாங்குறதுக்கு யோசிக்காதீங்க, நீங்கள் உங்க கேம் ஆடுங்க அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் ஒரு ஒரு ஒருத்தரையும் சொல்லுவார். ஸோ அதை வந்து Divya கணேஷ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே சொல்லியிருந்தேன், அவங்க வந்து எதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஆல்ரெடி நார்மலாகவே பார்வதி என்ன பண்ணுவாங்க, யார் கேப்டன் ஆனாலுமே குடைச்சல் கொடுப்பாங்க, நம்மளுக்கே தெரியும். பிரவீன் ராஜ் கேப்டன் ஆகும்போது குடைச்சல் கொடுத்தாங்க, துஷார் கேப்டன் ஆகும்போது குடைச்சல் கொடுத்தாங்க, அதுக்கடுத்து கனி கேப்டன் ஆகும்போது குடைச்சல் கொடுத்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கேப்டனும் இந்த வீட்டுக்குள்ள நிம்மதியாக வாழ்ந்துடவே கூடாது. அவன் வரானா இப்போ கேப்டன் ஒன்று சொல்றாங்களா, இதை செய்யணும்னு சொல்றாங்களா, நான் என்ன செய்ய முடியாது அப்படின்ட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் பார்வதியோட ஆட்டிடியூட் இவ்வளோ நாள் பார்த்ததும். இந்த வாரம் மாறுமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமும் இல்லை, திருப்பி அதுதான் நடக்க போகுது. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஆப்போசிட்டாக Divya கணேஷ் ஆட்டிடியூட் இருக்கு. ஓ உன்னால செய்ய முடியாதா, சரி செய்யாத போ, அவ்வளோதான். இப்படி தான் இதை டீல் பண்ணும். அவங்க செய்யலையா, ஓகே செய்யாத, உன்னால் செய்ய முடியல செய்யாத, உன்னால் செய்ய முடியல செய்யாத, இப்படி தான் போகணும். இவங்க எந்த இடத்துல ஆப்பு கிடைக்க, அதாவது எப்படியாவது ஆப்பு அடிக்க முடிஞ்சா அடிக்கலாம், ஆனால் மற்றபடி அவங்க செய்யாதன்ட்டு அவங்ககிட்ட போய் கெஞ்சில கெஞ்சவே கூடாது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி விடவும் கூடாது, அவங்களுக்கு ப்ரொமோ கண்டென்ட் ஸ்பேஸ் கொடுக்கவே கூடாது. என்ன பொறுத்தவரைக்கும் இவங்க அடிக்கிற அடி இருக்குல்ல, தரமான அடிங்க. அதுவும் திவாகர் ரொம்ப ஆர்ஷா பேசுகிற மாட்டேன்னு, இங்கே நான் தான் கேப்டன், உன்னால கேட்க முடிஞ்சா கேளு, இல்லை எந்த போயா, எனக்கு இப்படி தான் டீல் பண்ணும். ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கேம். நான் ஆல்ரெடி சொன்னல, வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் கேம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற போகுது. நிறைய பேர் சொன்னாங்க இல்லை ப்ரோ என்ன ப்ரோ போய் அப்படியே மெர்ஜ் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி தோணலைங்க. ஏன்னா மெர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டை ஒரு எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சக கண்டஸ்டண்டாகவே பார்க்கல, அரோராலேருந்து ரம்யா ஜோலேருந்து, ஏன்னா எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வந்தவனுக்கு அடிச்சிட்டாங்களே, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வெஞ்சன்ஸ் உள்ளுக்குள்ள பூந்துருச்சு, சபரி இன்க்ளூடிங். எல்லாருக்குமே எப்படி தோணுதுன்னா அவங்க வந்து ஒரு அந்நிய சக்தி, அதாவது வீட்டுக்குள்ள புதுசாக வந்திருக்காங்களா, ஸோ ஒரு அந்நிய சக்தி மாதிரி தான் அவங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த மெர்ஜ் வந்து ஆகலை. ஏன்னா ஒரு நாள் தான் இருக்கு, மெர்ஜ் ஆகல, ஒரு நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வாரம் ஆகும். நான் தான் சொன்னேன் நெக்ஸ்ட் வீக்ல இருந்தால் மேபி அவங்க எப்படி சொல்ல ஒன்று சேர்றதுக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குமே தவிர இந்த வீக்கில் அது கிடைக்காது. இன்னொன்று உள்ள வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெச்சூர்டான ஆட்கள், கொஞ்சம் ஏஜ் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால அவங்கள பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கிளாரிட்டியாக யோசிக்கிறாங்க. அதாவது இது ஒரு கேம் ஷோ, இந்த கேம் ஷோவில் வந்து நான் வந்து அண்ணன் தம்பி தங்கச்சி இந்த குரூப்பிசம் இருக்குது, இதெல்லாம் நம்ம வெளியே பார்த்துட்டு தான் வந்தோம், இங்கே வந்து திருப்பி அதை பண்ணக்கூடாது, ஸோ அவங்ககிட்ட பேசக்கூடாது இவங்ககிட்ட பேசக்கூடாது, ஒரு பாண்டிங் இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நான் வந்த நாலு பேர்கிட்டையும் பார்த்துட்டேங்க, நாலு பேருமே அதில் தெளிவாக இருக்காங்க. அதாவது இப்போ நான் அந்த அவங்களுக்கு வயல் கார்டு என்ட்ரிஸ்குள்ளேயே சரி அவங்களுக்குள்ளே பேசிக்கும் போது நான் உங்ககிட்ட ஒன்று பேசுறேன்னா நீங்கள் கேளுங்க, அதே மாதிரி நீங்கள் என்கிட்ட ஒன்று பேசுறீங்கன்னா நான் கேட்பேன், ஆனால் உங்க மேலே ஒரு தப்பு இருக்குன்னா நான் சொல்லுவேனா. அதே மாதிரி பிரஜன்கிட்ட வந்து Divya கணேஷ் சொன்னாங்க, உங்ககிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா சொல்லுவேன், நான் தப்புனா நீங்கள் சொல்லுங்க, இதை வந்து ஒன்று நான் திருத்திப்பேன், அப்படி இல்லைன்னா அதுக்கு அடி வாங்கிக்கிறேன், அது வந்து என் மேலே தப்புன்னு அக்செப்ட் பண்ணிப்பேன், இல்லைனா ஒத்துக்க மாட்டேன். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்க போகுது. ஆனால் சொல்றது சொல்லிடணும். இது வந்து நீ நீங்களா இருந்தாலும் சரி, பார்வதி இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டையும் நான் அதை தான் நான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி Divya கணேஷ் வந்ததுலேருந்தே போல்டாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா இந்த பீஸ் இப்படியா, அதாவது உனக்குள்ள இப்படி ஒரு இதா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஏன்னா எதிர்பார்க்கல நம்ம ஆக்சுவலாக Divya கணேஷ்லேருந்து எதிர்பார்க்கல. நான் மட்டும் இல்லை, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, Divya கணேஷ் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க, ச்சே இவங்களாம் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இல்லை, என்ன இருந்தாலும் பார்வதி மாதிரி ஆள் உள்ளே இருக்கும் போது இவங்களாம் அந்த அளவுக்கு எப்படி சொல்றது தாங்க மாட்டாங்க, பார்வதி கிட்ட எல்லாம் வாய் கொடுத்தா மீண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து அந்த கத்துற இது இருக்குல்ல, அதை கொஞ்சம் குறைச்சிருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா இப்போ அடிக்கிறாங்க, நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலும் சரி செகண்ட் ப்ரோமோலும் சரி அவங்களை அடிக்கிறாங்க, திருப்பி கத்திக்கிட்டு எகிரிக்கிட்டு போக மாட்டாங்க. அதை திருப்பி ஆரம்பிச்சாங்கன்னா தான் ஆப்போசிட்ல இருக்க பர்சனால பேச முடியாது. மேபி விஜய் சேதுபதி சொன்னதுனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்கன்னு தோணுது. ஆனால் என்னதான் இருந்தாலுமே இப்போ பார்வதி கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அமித் நேற்று சொன்னார்ல, இந்த மாதிரி பார்வதி நீ வந்து ஒருத்தவங்களை எதிர்க்கலாம், ஆனால் அதுக்கு கரெக்டான ரீசன் இருக்கணும். பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த ரீசனே புரியவே புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ உட்கார சொல்றாங்களா உட்கார முடியாது, நிற்க சொல்றாங்களா நிற்க முடியாது, வீட்டுக்குள்ள இருன்னு சொல்றாங்களா நான் வெளியே தான் போவேன், என்ன பண்ணுவேன், பாத்ரூம்குள்ள போயிட்டு கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது, என்ன பண்ணுவேன். இப்படி தான் அதாவது சின்ன சின்ன பிரச்சனையை வாண்டடாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதில் கண்டென்ட் பண்ணாங்க. அதுதான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்த தப்பு. இதை தான் பார்த்தீங்கன்னா அமித் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஆனால் இதுக்கப்புறமும் பார்வதி எனக்கு தெரிஞ்சு அதை மாற்றிக்கிற மாதிரி தெரியல, சின்ன சின்ன பிரச்சனையை எடுத்து பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொன்று போல்டாக அடிக்கணுங்க. அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்தோன்னே அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடங்கி போகணும், ஏற்கனவே இருக்கவங்களை பார்த்து பயந்து இருக்கணும் அப்படின்ற தாட் இருக்கவே கூடாது. எப்போவுமே நான் வைல்ட் கார்டாக இருந்தாலும் சரி, ஒரே கண்டஸ்டன்ட் ரெகுலர் கண்டஸ்டன்ட் இருந்தாலும் சரி, நான் என்ன பொறுத்த வரைக்கும் உள்ளே வந்திருக்க ஒரு கண்டஸ்டன்ட் எல்லாருக்கும் நான் ஈக்குவல். ஸோ அப்படி இருக்கும் போது எனக்கு கேப்டன் ஒரு பதவி வருதுன்னா திருப்பி அடி தான் செய்வேன். பிரவீன் ராஜ் போனாடி பயந்தார்ல பார்வதியை பார்த்து, பார்வதி இந்த மாதிரி கேள்வி கேட்டு கத்தவும் பார்த்தீங்கன்னா பார்வதி கொஞ்சம் அமைதியாக இரு பார்வதி, ஏன்னா மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி ரன் பண்ணணும்னு நினைச்சாரு, கடைசியில் பார்த்தீங்கன்னா அடங்கி போயிட்டாரு. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இவங்க அதை பண்ணாமல் இருக்காங்களோ, இந்த ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா ஓகே பார்த்துடலாம், ஒரு கை பார்த்துடலாம், நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு போல்டான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்கன்னு கிளியராக தெரியுது. ஏன்னா எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பகச்சிக்கிறாங்க, ஒருத்தர் உள்ளங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஒரே ப்ரோமோல வியானாக்கு அடி, பார்வதிக்கு அடி, இது திவாகருக்கு அடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ஏதாவது அன்பு கேங், அன்பு கேங் அடி. ஸோ ஒரே ப்ரோமோல சுத்தி சுத்தி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுட்டு வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த முப்பத்தஞ்சு செகண்ட்ல மொத்த பேர் சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இதை பார்க்கும்போது தோணும் என்ன ப்ரோ இது Divya கணேஷ்க்கு ஓவரா சொம்பு தூக்குற மாதிரி தெரியுது அப்படின்னு மாதிரி யோசிச்சிங்கன்னா இல்லைங்க, இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது, அதாவது இந்த செக்மெண்ட் வச்சு பார்க்கும்போது அவங்களோட இனிஷியல் ஸ்டார்ட் இருக்குல்ல, அதுவே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டும் தான் கேப்டன் அந்த போட்டியில் வந்து கலந்துப்பாங்க. அந்த போட்டியில் ஜெயிச்சு இவங்க வந்து இந்த பொசிஷன் வந்திருக்காங்க அப்படின்னும் போது ஜெயிச்சு தானே வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு கட்ஸ் இருக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் அந்த கட்ஸ் இருக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஆக்சுவலாக பார்க்கலாம், இப்போ வந்து இப்போதைக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க எப்படி, இன்னும் போக போக தெரியும் இது அப்படியே கீப் அப் பண்ணுவாங்களா இல்லை ஒரு கட்டத்தில் பிரேக் ஆகி உடஞ்சி திருப்பி பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம இந்த மாதிரி வச்சுக்க வேணாம், அதாவது நார்மலாக போயிடலாம், எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பொலைட்டாக போயிடலாம் அப்படின்றத போவாங்களான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.